உலகு ஒரு தலைமைந்தன் உங்கார் மகிழ் கந்தன் ஓ முருகன் கதிர்வேலன் துணையே. ஓடி திரு காத்தாடி வாது பூத கூத்த
ஆ காட்டுங்கப்பா.
உடலை விட்டால் ஆத்தாடி உலகே.
புளியோதரை ரச ரசம் ஊத்தி அடிச்சா
ஓடி திரு காத்தாடி கூத்தாடி உடலை விட்டால் ஆத்தாடி உலகே.
என்னடா பாக்குறாங்க?
மலையரசன் மகள்வாளு பாகியசூரன் சிறந்தோ அந்த உங்கள் திருமாலு மருகோ. மலையரசன் மகள் வேலு வாகிசூரன் சிறகோல் என்கிற உங்கள் திருமாலின் மருகோனே. பனிராம சாமி உரை பாமாலை பாடும் முறை பணிந்தவர்க்கு ஏது கூரை பெருமா. தனதா தம்பி ஆரண பொருளே போற்றி, அகில நாயகனே போற்றி, பாரதந்தவனே போற்றி, பாண்டவால் தூதா போற்றி, பாரண போது வந்து கற்பவனே போற்றி, காரண வஸ்துவான கமல கண்ணனே உன் பாதம் போற்றி போற்றி.
ஓ போற்றி ஆ போற்றி ஆஹா ஆ ஆ தாலுக்கா மேடு ஆஹா ஆ ஆ ஆ கொண்டாடி மிருகம்
நேரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா நாச்சார்பேட்டை மேடு நாச்சார்பேட்டை மேட்டு கிராமத்தில் அமர்ந்துள்ள அம்மனுடைய வாத்துக்கும் பேர் நாள் கொண்டாடப்படுகும். ஊரில் உள்ள அனைத்து தேவை பேர் நாள் கொண்டாடப்படுகும். தலைவர், உபதலைவர், நாட்டமை கவுன்சிலர், வார்டு மெம்பர்கள், பெரிய மனிதர் பேர் நாள் கொண்டாடப்படுகும்.
ஆ ஆ கொண்டாடி மிருகம் ஆ
இது வரைக்கும் வாலிபர் அனைவரும் ஒன்றாக ஒருமனதாக ஒற்றுமையாக சேர்ந்து அது அம்மனுக்கு இருபத்தி நாலாவது நாளாக மண்டல பூஜையை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகாராதனை செய்து அது அன்னதானமிட்டு அதோட விட்டா பெருமுதலா என்று ஓரிரவு விழுப்புரம் மாவட்டம் t.pudupalayam Sri Devika Devi நாடக குழுவினரை கொண்டு வந்து ஓரிரவு நாடகம் வைத்து நல்ல போஜனம் அளித்து தங்க இடம் கொடுத்து அனைவரும் ஒரு ஒத்தாசையா ஒத்துமையா இருந்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எனக்காக புகழ் மாலையும் பட்டு பீதாபுரமும் சொர்ண காணிக்கும் வழங்கியுள்ளார்.
சேர்ந்து ஆ ஆ ஆஹா செய்தி ஆ பெருமை தராது. ஆ கொண்டு வந்து ஆ ஆஹா கொடுத்து ஆ இருந்து சேர்ந்து ஆ ஆ புகழும் ஆ ஆ
அவர் போகும் இடமெல்லாம் புகழும், செல்லும் இடமெல்லாம் செல்வமும், எந்த ஒரு குறையும் வராமல் அம்மனும் முதல் கடவுள் விநாயகர் பெருமான் இருந்து பார்க்க சுபியாயம்.
இருந்து சுபேஜயம் தேவரா ஐயா அமைச்சர் உங்களை காணும்படியாக ஐயா இருக்கக்கூடிய அர்ச்சனை பெருமான் வந்திருக்கிறார்.
அரசாங்கத்தில் யாரு இருந்து பாரு.
வர சொல்லுப்பா, வர சொல்லு.
ஆஹா ஐயா
அண்ணே
தம்பி
அண்ணானே சரணோ தங்கள் பாதம் தமையானே சரணோ. அண்ணனே உன் பாதம் அர்ஜுனன் போற்றினேன். அர்ஜுனன் போற்றினேன். தங்களுடைய வாழ்த்துக்கு அர்ஜுனன் கோடான கோடி வணக்கம்.
தாண்டவமாடுகின்ற ஆண்டவன் கிருபையாலே, தாண்டவமாடுகின்ற ஆண்டவன் கிருபையாலே இந்த நீர் வாய்ந்திருப்பாய் அர்ஜுனனே, இந்த நீர் வாய்ந்திருப்பாய் அர்ஜுனா.
அண்ணா, ஆஹா,
என் பாதத்தை மணிந்தபடியா பரமேஸ்வரன் அருளை பெற்று நீடுவரை காலம் வாழ்வப்பா.
அரசாங்கத்துல யார் இருப்பது?
பாஞ்சாலி.
செஞ்சு போறதாய்
ஆகட்டும் அண்ணா. ஓ மன்னவா,
கண்ணே திரௌபதே.
நீங்க வாயால வில்வளைத்து மன்னவாரே சுவாமி மன்னவாரே, நீங்க வாயால வில்வளைத்து மன்னவாரே சுவாமி மன்னவாரே, இந்த வந்து யாரை மாலையிட்டு எங்கள் மன்னவா, இந்த வந்து யாரை மாலையிட்டு. ஆனால் வளையாத வில்வளைத்து
ஆஹா, ஓஹோ,
மன்னவா, எந்த முறையில நம்ம மாலையிட்டீங்க?
ஆஹா, ஆஹா, வளர்த்தார்.
அந்தனர் ஒருவர் வந்து ஆசையுடன் வில் வளைத்தார், பாப்பனர் ஒருவர் வந்து பாசமுடன் வில் வளைத்தார், ஒருவர் ஒருவர் வந்து விந்தையுடன் வில் வளைத்தார்.
ஆஹா, வளர்த்தார்.
ஆனால் இப்படிதான் நீங்க வில் வளைத்தாலும் தங்கள் பொறுப்பாளருக்கு எங்கள் ஆசையுள்ள மன்னவரே.
ஆஹா,
யாராது மன்னா, யாராது மன்னா, இந்த கருவையாரோ போட்டி செய்வேன். ஆசை உழைத்ததனால்தான் கருவையாரோ போட்டி செய்ய கர்ணமேகம் சுவாமி, தங்களோட பொற்பாதத்துக்கு தங்க தாமரை தட்டி வைத்து என்ன தர்றீங்க?
ஓ இல்ல அடி வச்சு எதனா பொஞ்சுக்குதான்னு பார்த்தா.
தங்கள் பொற்பாதத்துக்கு தங்க தாமரை தட்டி வைத்து பன்னீரால் கழுவி பட்டால் துடைத்து உலகத்திலே எத்தனை மலர் இருக்கிறது அத்தனை மலரை கொண்டு வந்து தங்கள் பாதத்தை சிவத்தபடி அல்லாத உலகத்திலே இந்த சிறந்த மலர் இருக்கிறது அன்பான மலர் தங்கள் பாதத்தில் கோடான கோடி நமஸ்காரம் அண்ணா.
அம்மா ஏ முருகா, ஒரு வீட்டுல ஆட்டி படைக்கக்கூடியவங்க மனை ஆட்டி
மன்னவா,
என்ன
ரெண்டு பேரு ஆம்படியா முன்னாடி ரெண்டு பேரு ரெண்டு விதமான விதமான கடைபிடித்தால் அந்த வீட்டுல கஷ்டமும் வராது, சண்டையும் வராது, சாடியும் வராது.
ஆ ஆ ஆமா உண்டுதான். ஆ என்ன எப்படி?
அது எப்படின்னா பொண்ணா பிறந்தவங்க வீட்டுக்காரர் கடன் வாங்காத பாத்துக்கணும்.
ஆ ஆமா ஆமா கடை வாங்காத.
எப்படி கடன் வாங்காத பாத்துக்கணும்னா அது வேணும் இது வேணும் லட்டு வேணும் புட்டு வேணும்னு சொல்லிட்டு நீ கறி வேணும் மீன் வாங்கின்னு போற பொண்ணு அவன் எங்கன்னா போய் கடன் வாங்கின்னு வரானாக்கா அவன் வாங்கி வந்து போட்டுருவான்.
ஆமா அது வேணும், அது கேட்க கூடாது. என்ன? ஆ ஆமா ஆமா ஆ இல்ல.
இவன் நல்லா ஆகி சாப்பிட்டு உக்காந்துக்குவான். கடங்காரன் வரும் பொம்பளை கேட்க போறான் கிடையாது, ஆம்பளை தான் கேட்க போறான்.
ஆமா கேக்கப்பா.
அதான் வீட்டுக்காரர் கடன் வாங்காத பாத்துக்கணும் கட்டின பொண்டாட்டி, பொட்டின கட்டின பொண்டாட்டி கஷ்டப்படாத பாத்துக்கணும் வீட்டுக்காரர்.
ஆ பின்ன என்ன உண்டுதான். ஆமாங்க கஷ்டப்படாத.
எப்படி இருக்கிறத வச்சு கஞ்சோ கூழோ கெவுரோ இருக்கிறத வச்சு காலத்தை தள்ளி குடும்பம் பண்ணி போகணும் பொம்பளை.
ஆ பின்ன என்ன? ஆமா ஆமா
அதே மாதிரி நம்ம க கஷ்டப்படக்கூடாதுன்னா ஒரு பொம்பளைக்கு அதிகமா என்ன கேட்பாங்க, என்ன அவங்களுக்கு தேவைப்படும்?
ஆ என்ன ஆ ஆமா பூவு.
கட்டுறதுக்கு துணிமணி, பொட்டு, பூவு, வளையல்.
ஆ
எந்த நேரமும் அந்த பொம்பளை கிட்ட இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆமா என்ன ஒண்ணு என் பொண்டாட்டி என்ன?
எப்படி கையில வளையலோ கையில வளையலோ இல்ல பொட்டோ இல்ல பூவோ இல்ல சேலையோ பாவாடையோ ஜாக்கெட்டோ நம்ம மனைவி ரவாடா கீஞ்சி போன துணி போடக்கூடாது அப்படின்னு கீஞ்சி போன துணி போட்டா ரவை கீஞ்சிருக்கும்.
ஆ ஆ ஆ என்ன? ஆமா ஆ ஆ ஆ
அது ஒண்ணு மாதிரி கம்மியாட்டி பார்ப்பான்.
ஆமா ஆ இப்ப யாருங்க கீஞ்சு துணி கட்டுறா?
அப்ப அந்த பொம்பளை எடுத்து மூடுவாங்க. அதான் அவங்க பட படக்கூடிய கஷ்டம்.
மூணு நாளைக்கு மேல கட்ட மாட்டேங்கிறாங்க போடுவேன். அப்புறம் கொண்டு கொல்லியில மானுக்கு கட்டி விட்டா இருக்கு. நாம வண்டி வராத மான் வராத
அப்பதான் அந்த பொம்பளைக்கு வந்து மனசு கஷ்டப்படும்.
உண்டிதான்.
கட்டின மனைவி மனசு கஷ்டப்படாத பாத்துக்கணும் வீட்டுக்காரரு.
ஆமா
அதே மாதிரி வீட்டுக்காரன் கடன் வாங்காத பாத்துக்கணும் பொம்பளை.
என்ன?
இந்த ரெண்டு மட்டும் கடை பிடிச்சா அந்த குடும்பத்துல கஷ்டமும் வராது, சண்டை சச்சரவும் வராது.
ஆ வராது, என்ன என்ன
என் மனைவி பார்த்த படிந்தாலே சாதாரண ஆளா?
ஆ ஐயாரு
நீ பாதார் நகர் அந்த அந்த பாஞ்சால சிறுமகாலே டேய், டேய், முருகா, இந்த பாஞ்சாலி அஞ்சு பேரை மாலை இட்டால தவிர அஞ்சு பேருக்கு ஒரே முகம் கிடையாது.
சரிதான். ஆஹா
இந்த பாஞ்சாலி முகம் ஒரு மரத்துல பார்க்கலாம்.
ஆ சரி, எந்த மரத்துலங்க?
காலையில சூரியன் வெளியே வரும்போது மா மரத்து அடியில போய் நின்னு அந்த மா துளிர பாரு, வண்ண வண்ணமா இருக்கு.
ஆ நின்று பாரு. ஆமா ஆமா.
மஞ்சள், சிகப்பு, ஊதா, நீலம், பச்சை சொல்லக்கூடிய அஞ்சு விதமா இருக்கும்.
ஆ சிகப்பு, ஊதா, ஆ ஆ ஆ சரிதான்.
இதுதான் பாஞ்சாலி வந்து அந்த ஐவர் ராஜாக்களுக்கும் காட்டக்கூடிய முகம்.
முகம். ஆ மாத்துளிர்.
அதுக்கு அத்தியாயம் தான் மாந்துளிர். அந்த மாந்துளிருக்கு என்ன தெரியுமா பேர்?
ஆ
அடி தோக பசங்கிலியே நீ திராவதா வாழ்ந்திருப்பாய், திராவதா வாழ்ந்திருப்பாய். என் வாழ்க்கை வந்து ஐவர் ராஜாக்களோடு இணை பிரியாமல் சந்தோஷமா சௌகரியமா வாழ்ந்திருப்பாய்.
அடுத்தபடியாய் ஆஹா
ஏந்திரு அண்ணா.
தகுந்த ஆசீர்வாதம் கொடுத்தீர் மன்னா.
தம்பி அர்ஜுனா, நாரத மகாமுனிவர் வந்தார்.
என்ன காரணம்? சமாச்சாரம் ஆ
அதாவது துரியோதனன் கிட்ட இருந்து நாட்டை மீட்டு நாங்க ஆட்சி செய்து வருகிறோம்.
வருகிறோம்.
இருந்த போதும் இந்த அஸ்தனாபுரி முழுக்க இருள்மயமாக இருக்கிறது.
ம் முழுக்க இருக்கிறது.
அதாவது எதை பார்த்தாலும் அழகையா அப்படியே ரெட்டை ரெட்டையா ரெட்டை ரெட்டையா தெரியுது.
தெரியுது தெரியுது.
கண்ணொளி மயங்கி போச்சு.
ஏன் ஏன் நீ ஏன் இதை போய் நாரதர்கிட்ட கேட்ட?
என்ன காரணம்?
நாரதர்கிட்ட நீ ஏன் போய் கேட்ட?
நாரதர் தான் வந்து சொன்னார்.
அந்த ஆளே வந்தாலும் நீ உனக்கு ரெண்டு ரெண்டா தெரியுது போய் நாரதர்கிட்ட கேட்கலாமா?
ஆ
உனக்கு சந்தேகமா இருந்தா காலையில உளுந்தூர்பேட்டை போய் உளுந்தூர்பேட்டையில இருந்து கடலூருக்கு பஸ் ஏறி அங்கிருந்து தவளை குப்பம் போய் கண்ணை செக்அப் பண்ணியிருந்தால் அது என்ன காரணம்?
ஆ கண்ணு கோளாறுலாம் இல்ல, கண்ணு கோளாறுலாம் இல்ல.
தெரிவித்தார்
கற்றோராகிலும் கற்றோரை நட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆஹா
நமக்கு என்ன தெரிஞ்சிருந்தாலும் கற்றவங்க வந்தா அவங்க ஆலோசனையை கேட்கணும்.
இருந்தாலும் ஆஹா கேட்கணும்.
அதனால நாரத மகாமுனிவர் கேட்டேன், அப்பா அதாவது நடந்து முடிந்த பாரத யுத்தத்தில் குரு பாட்டன் பெரியவர்கள் அரிதேசி பரதேசி சோகி சொங்கமா கூலிக்கு வந்தவன் அத்தான பேத்தியன் பதினெட்டு அக்ரோடி சேரையும் மடிச்சிங்க.
கேட்ட ஆஹா யுத்தத்தில் ஆஹா ம் மடுத்தீங்க. ஆமா.
யாராகிலும் தூக்கி அன்னம் வச்சிங்களா?
இல்ல,
திதி தர்ப்பணம் கொடுத்தீங்களா?
கிடையாது.
அதனால அவங்க ஆவியெல்லாம் அழகையா அலைகிறது, இருள்மயமாகிவிட்டது.
ஆஹா ஆகிவிட்டது.
அதனால இதெல்லாம் நீங்க வேண்டுமானால் என்ன சாமி பண்றது அப்படின்னு கேட்டேன்.
ஆனால் ஆஹா கேட்ட
அதாவது பால் கடல், நெய்க்கடல், சர்க்கரை கடல், உப்பு கடல், கருங்கடல், தண்ணீர் கடல், திருப்பாக்கடல்.
திருப்பாக்கடல்.
திருப்பாக்கடலுக்கு அப்பால ஒரு சாகரத்தீவுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆஹா பேரு சாவரத்தீவு.
சாகரத்தீவு
சாகரத்தீவு.
பரவாயில்ல, முடியாது.
அங்க போனா உயிரோட திரும்ப முடியாது. அது சாகரத்தீவு.
ஆஹா
அந்த சாகரத்தீவுல சக்கராசூரன் வாசம் செய்து வருகிறார்.
ஆஹா வருகிறான்.
அந்த சக்கராசூரன் எப்பேற்பட்டது தெரியுமா? அந்த கண் மேகத்தை பிசைஞ்சு அப்படி தண்ணி குடிப்பான்.
குடிப்பான்
அந்த கடல் தண்ணி வத்துற அளவு குடிப்பான்.
குடிப்பான்.
கொடுங்கோல் ஆட்சி. அவனை பார்த்தாவே தேவர் மூவர் ஏவத்தமான பேரும் கொலை நடுங்குவாங்க.
ஆஹா
அப்பேற்பட்ட அந்த சாகர தீவில் வாசம் செய்து வருகிறான்.
ஆஹா.
அவனுடைய உயிர் நாடி ஆத்மலிங்கம் படிகலிங்கம் இதை தினந்தோறும் வைத்து சிவபூஜை செய்து வருகிறான்.
நாடி ஆஹா வைத்து வருகிறான்.
அதனால அந்த ஆத்மலிங்கம் படிகலிங்கம் இரண்டையும் கொண்டு வந்து அஸ்தினாபுரியில் வைத்து பூஜை செய்தால் இருள்மயம் நீங்கும், ஒளிமயம் கொடுக்கும் அப்படின்னு நாரத மகாமுனிவர் சொல்றார்.
கொண்டு வந்து வைத்து செய்தால் ஒளிமயம் தரும், ஆஹா சொன்னாரு.
அப்ப நாங்க ஐவராஜாக்கள், ஐவராஜாக்கள் நான் போலாமா அப்படின்னு கேட்டான்.
ஆஹா போலாமா? ம் ம்
அப்பா தர்ம, நீ தர்ம தர்ம சிந்தனை உள்ளவன், யார் எது கேட்டாலும் இந்தா நான் கொடுத்துருவேன், நீ போக வேணாம் அப்படின்னு சொல்றார்.
உள்ளவன், ஆஹா கொடுத்துருவேன், போக வேணாம் ஆ
தம்பி வீம் போலாமா? போவான், காரியத்தை சாதிப்பான், எல்லாம் அடிச்சு வீணாக்கிட்டு வந்துடுவான், அது கை கூடாது.
போவான், ம் வந்துடுவான். ஆஹா
நகல சகாதேவன் போலாமா அப்படின்னு கேட்டான்.
போகலாமா? ஆ
அவங்களுக்கு அனுபவம் போதாது, அதனால தம்பி அர்ஜுனன் போலாமா அப்படின்னு கேட்டான்.
பத்தாது. போலாமா
வீரத்திலும் விவேகத்திலும் இடம் பொருள் ஏவல் அறிந்தவன் அவன் சென்றால் ஜெயம் பெறுவார், வெற்றியோடு திரும்பி வருவான், ஆத்மலிங்கம் படிகலிங்கம் எடுத்து வருவான் அப்படின்னு.
அவன் அர்ஜுனன் ஒரு ஆள் தான் எழுச்ச வாயன், அவனை வீட்டுல விடா சேர்த்தினா இரு அப்படின்னாரா? சரி, ஏதோ நம்முடைய நாடு நல்லா இருந்தால் நாட்டு மக்கள் நல்லா இருப்பார், நாட்டு மக்கள் நல்லா இருந்தால் நம்ம வீடு நல்லா இருக்கும்.
ஆ ஆமா ஆமா
அதனால நம்ம நாடு நல்லா இருக்க வேண்டும்.
ஆ இன்னும் ஒரு முறை சொல்றேன், அதுவே சாகர தீவு, பதனமா சென்று காரியத்தை முடித்துவான்.
சென்று வருகிறேன். ஆஹா ஆஹா வருகிறேன். அண்ணா
ஏங்க பாட்டு தெரியலையா? சொல்ல, நான் எடுத்து கொடுக்குறேன்.
யார் பாட்டு மறந்து போயிட்டாங்க? பாட்டு மறந்து போயாது.
சரிங்க.
இல்லடா, நான் போற இடமே சாவரத்தீவு.
ஓ சாகரத்தில்
போய் உயிரோட வருவனும் வரமாட்டேன்னு தெரியாது,
அதிகம் உனக்கு நம்பிக்கை இல்ல.
எனக்கே நம்பிக்கை இல்லை.
சரிங்க.
இருந்தாலும் இந்த மகாபாரத்திலே
ஆ ஏங்க உனக்கு ரெண்டா கொடுத்துங்க, இது சந்தேகம்.
ஏன் இவனும் கூட போறான்?
ஓ ஓ
இந்த மகாபாரத்திலே தெரிந்து ஒரு பிள்ளைய பறி கொடுத்தோம், தெரியாமல் ஒரு பிள்ளையை பறி கொடுத்தோம்.
சரிதான், பறி கொடுத்தோம்.
தெரிந்து கொடுத்தது யார்?
யாரு?
நாகக்கண்ணிக்கு எனக்கும் இருந்த நல்ல அறவாணை இந்த பாராகிய பாரத யுத்தத்திலே ஜெயிக்க வேண்டும் என்று வீரமாங்காலைக்கு தெரிந்தே பலி கொடுத்தோம்.
ஆமா, ஆ என்று பறி கொடுத்தோம்.
தெரியாமல் ஒரு பிள்ளைய பறி கொடுத்தது பதிமூன்றிலே அபிமன்னனை.
சரிதான். ஆமா
அபிமன்னன் என்னைக்கு இறந்தானோ அன்று முதல் இன்று வரை அதோ சுபத்திரை ஐதக்கண் சிந்தனையோடு இருக்கின்றான்.
ஆ வர்றை இருக்கிறாங்க.
நாம் போட்டு சாகரத்தில் எதோ அவனை கூட்டி ஒரு ஆறுதலை தேர்தலை சொல்லி அதுக்கப்புறம் போகலாம்.
ஆமா, ஆ சொல்லு. ஆ ஏவர இப்படியாக அர்ச்சன மகாராஜன் சுபத்திரை அழைக்க சுபத்திரை
கொண்டு வாடா சுபத்திரையை.
என்ன போயிட்டு?
தற்பா.